பின்னாடி உள்ள வாழ்க்கையில் தான் சூழல்தான் சிறந்த பெண் யார் அப்படின்றாங்க ஏன்னா உண்மையாக சொல்ல அந்த நேரத்துல திருமணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையில ஒரு பெண்ணுக்கு ஜென்னாவை தீர்மானிப்பதற்கு கணவன் மனைவி ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் முக்கியமா அமைஞ்சிடும் ஏன்னா ஒரு கணவனை பொறுத்தளவுல அவர் உலகத்துக்கு என்னதான் சொன்னாலும் என்னதான் பேசினாலும் பொறுமையாளராக இருந்தால் அவர் தன் மனைவியோடு மிக பொறுமையாக நடப்பார் அவர் என்னதான் உலகத்துல பொறுமையால இருந்தாலும் வேலை நான் இந்த இடத்துல பொறுமையா நிக்கிறேன் இது வேலையே இல்லை ஏன் வேலை இல்லை நான் யாரும் கோவப்படுத்துறது இல்லையே கோவப்படுத்துற மாதிரி ஒரு சபையில அந்த டைம்ல அவர் பொறுமையை கடைபிடிக்கிறார்னா அவர் தான் பொறுமையா அப்ப அந்த வகையில கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழ்ற நேரம் உங்க ரெண்டு பேருக்குள்ள சில சர்ச்சனைகள் வரையும் வரலாம் சில பிரச்சனைகள் வரலாம் அந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருந்தால் அந்த பொறுமைக்கு வேற கூலி

ஒரு ஆண் ஒரு விதமா சிந்திப்பாங்க பெண்கள் வேறு விதமா சிந்திப்பாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஈர்ப்பை ஆண்கள் சிந்திக்க மாட்டாங்க ஆண்கள் சிந்திக்கிற மாதிரி பெண்கள் சிந்திக்க மாட்டாங்க ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு இருக்கு நீங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கிறீங்கன்னா ஒரு ஆணுக்குள் உங்கள்கிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கு ஏன் அவங்கள மாதிரி யோசிக்கிறனால இல்ல நீங்க பெண் என்பதனால் பெண்ணுக்கு ஆணிடம் ஒரு ஈர்ப்பு இருக்குது அவங்க ஆண் என்பதனால ரெண்டு பேரும் சேர்த்துட்டுக்கு பிறகுதான் தான் நம்ம வேற மாதிரி யோசிக்கிறோமே அவங்க வேற மாதிரி சிந்திக்கிறாங்களே நாம் ஒன்றுன்னாக அவங்க ரெண்டுன்றாங்களே இது வேணாமட்டால் வேணும்னு பண்ணுவாங்களே இந்த இடத்துல இப்படி நடக்கிறாங்களே இந்த பிரச்சனை வர ஆரம்பிக்கும் ஏன் பிரச்சனை வர ஆரம்பிக்க மாட்டால் ஈர்ப்பு இருப்பது ஆண் பெண்ணுக்கு சிந்தனையில் ஈர்ப்பு வராது சிந்தனையில் பொறுத்து பொறுத்து போகணும்னா பொறுத்து போகணும்

ஆண்களுக்கு வேற சைக்காலஜி பெண்களுக்கு வேற சைக்காலஜி இதுக்கு தனி புத்தகமே எழுதி வச்சிருக்கிறாங்க இந்த அளவுக்கு தெரிவிக்குமான ஒரு புத்தகம் ஆணின் சிந்தனைகள் என்ன பெண் எப்படி சிந்திப்பா நாலு பெண்கள் உங்களை அழகுன்னு சொன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க சைக்காலஜி அப்படின்னா நான் என்று கேட்காமல் சொல்லணும் அதான் முக்கியம் ஆணுக்கு அப்படி இல்லை அவர் போன இடத்துல அவர் என்ன உடுக்கிறார் என்பதை விட அவர் அவரு தான் ரொம்ப குறிக்கோளா நிப்பாரு வணக்கிச்சா இல்ல பொறிச்சுட்டாங்களோ அவங்க நல்லா வணக்கிறது அவங்க மைண்ட் அதுலதான் போகும் என்னதான் மனத்தாலும் என்னோட இதுக்கு முன்னாடி ஒரு டிரைவர் இருந்தார் அவர் எம்பசிடர்மார்களுடைய டிரைவரா இருந்தவர் தான் அவர் எனக்கு டிரைவரா இருக்கிற டைம்ல நண்பர் ஒரு அவர் என்ன பண்றாருன்னா எனக்கு சொல்லுவார் அப்பதான் எம்பசியில இருக்கிற டைம்ல நிறைய சாப்பாடு வருமா பாக்குற நேரமே ஒரு கவலையா இருக்குமா என்ன பெரிய பெரிய பங்கு எங்கேயாச்சும் வருவாங்களா அது மிஞ்ச நேரத்துல ஒரு ரொம்ப கவலை இருக்குமா சில நேரங்களை வீசிடுவாங்களே சில நேரங்கள பெரிய ஹோட்டல் சில சாப்பாடு எடுத்துட்டு போய் ஏழை எழுத்து கொடுப்பாங்களா வீட்டுக்கு கொண்டு போவாரா எல்லா ஹோட்டல்ல அதை அனுமதிக்க மாட்டாங்க அப்ப சொல்லுவார் வந்தா அப்படி அவ்வளவு பெரிய ஆண்கள் பெண்கள் வருவாங்களே அந்த பங்கு எம்பசி மீட்டிங்க்கு அவ்வளவு வித விதமா வச்சிருப்பாங்களா சீ ஃபுட் சீ ஃபுட் வெரைட்டி வச்சிருப்பாங்களா இந்த பெண்கள் வருவாங்களா இவர் சொல்றாரு ஒத்தருக்கு சாப்பிட மாட்டான்

இங்க உள்ள ஜவுளித்துறைகள் நிறைந்த ஒரு ஏரியா இந்த ஏரியாக்கள்ல போய் உங்களுக்கு ஷாப்பிங் கார்டு ஒரு ஒரு கார்டு தரட்டுமா கீறு கீறி நீங்க வேண்டியது வாங்குங்க அப்படி தரமா இல்ல சுடு சுடு நெய்புரியா உலகத்திலேயே பெஸ்டான செப்ப கொண்டு வந்து இப்ப பாபிக்கு சிக்கன் போட்டு அவரை கொண்டாந்து உங்களுக்கு கொண்டு தரட்டுமான்னு கேட்டீங்கன்னா எது கேட்பீங்க தெரியுமா நிறைய தொண்ணூறு வீதம் அதுதான் வேணும் ஆடை வாங்கணுமா அதான் வேணும் பெருநாளைக்கு ஆம்பளைகளுக்கு எந்த சந்தோஷம் இன்னைக்கு நல்ல சாப்பிட போறோம் நல்ல இதாக்க போறோம் அல்லாஹ்வுக்கு முடிஞ்சிட்டு ஆண் பெண்களுக்கு என்ன சந்தோஷம் இன்னைக்கு நல்ல உடுக்க போறோம் அந்த மாதிரி உடுக்க போறோம் சந்தோஷம் ரெண்டு ரெண்டு டிஃபரண்ட் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க எதை பேசுறாங்க உங்க சைக்காலஜி பேசுறாங்க பெண்களுக்கு என்ன ஆசை அழக உடுக்கணும் அழக உடுக்கணும் இந்த உடை அவங்க வந்து நீங்க என்னதான் வச்சாலும் சில பேர் என்ன பேசுறாங்க இஸ்லாம் பெண்களுக்கு வந்து உரிமை கொடுக்கல தடுக்குது அவங்களை வந்து கருப்பு கருப்பா உடுத்து வீட்டுக்குள்ள வைக்குது நீ இல்ல நீங்க சரியா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா உலகத்தில் அழகா உடுக்குற பெண்கள் இஸ்லாமா தான் இருப்பாங்க எங்க வரையற தெரியுமா வீட்டு வழியே தான் அது உங்க கணவன்மார்கள் முன்னாடி என்ன அழகா இருக்கிறோ தச்சு உடுக்கலாம் உங்களுக்கு வாங்க உடுக்கலாம் எந்த பிரச்சனையும் இல்ல கணவனை மகிழ்விப்பது என்ன தெரியுமா நீங்கள் அவர் வருகிற நேரத்தில் அவருக்காக உடுத்திருப்பது

எங்க உடுக்கணும் என்று கேட்டீங்கன்னா அங்கதான் பிரச்சனை தொடங்குது எங்க உடுக்கணும் வெளிய போற நேரம் உடுக்கணும் போற நேரம் உடுக்கணும் வீட்டுல கணவனுக்காக உடுக்கணும் என்ற சித்தாந்தம் இல்லாம போச்சு பெருமான செல்லாசம் அவர்கள் முடிஞ்சு வருவாங்க வந்தா அனௌன்ஸ் பண்ணுவோம் அதாவது மைக்ல அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க மக்கள்கிட்ட அனுப்பி ஏலான் பண்ணுவாங்க வந்துட்டோம்னு சொல்லுங்க பெண்களுக்கு தயாராக சொல்லுங்க யுத்தம் முடிஞ்சு வர மதீனா தெரிய ஆள் அனுப்பி நேரம் காலத்தோட மதீனா மக்கள் இந்த பெண்களுக்கு சொல்ல சொல்லுது உங்கள் கணவர்மார்கள் வருகிறார்கள் தயாராகுங்கள் என்று சொல்ல சொல்ல சொல்லுவாங்களா இப்ப நீங்க யோசிப்பீங்க இப்ப வீட்டுக்கு வந்தா அவங்க வரத்துக்கு வர வேண்டியது அஸ்லாம் வலைக்கும் இதுக்கு மேல என்ன தயாராகிறது எப்படி நீங்கள் பெருநாளைக்கு தயாராகிறீங்களோ என் பெருநாள் ஒரே மாதிரி நாள் தானே நல்லா உடுத்து அழகா குடிச்சிருப்பீங்களோ உங்கள் கணவர்மார்களுக்கு தயாராகுங்க அந்த காலத்துல எல்லாம் நிறைய பெண்கள் இப்ப முடி இதுல வைக்க மாட்டாங்க மல்லிகைப்பூ வைக்கிறது கம்மி விளங்குச்சா அப்ப மல்லிகைப்பூ வைப்பாங்களா இதே மாதிரி அரபு பெண்கள் என்ன செய்வாங்கன்னா வஸ்க் என்ற ஒரு புகை இருக்குது அந்த புகை கடுமையா மணக்கும் அரபிகள் தான் போஃபியம்னு பேர் போனோம் இந்த நாட்டுக்கு வந்தவர்கள் நம்ம முன்னோர்கள் அப்பம் பாட்டெல்லாம் இந்த நாட்டுக்கு வந்தாங்களே என்ன பிசினஸ் வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க ரொம்ப முக்கியமா எழுதி வச்சிருக்கிறாங்க வந்து மெயினா செஞ்சது போபியம் அரபு நாடு என்பது மனக்கும் அந்த அந்த நிறைய வரும் நிறைய செய்வாங்க அந்த நம்ம பெண்கள் வந்து எப்படி மல்லிகைப்பூ வைப்பாங்களோ அது மாதிரி அரபு பெண்கள் ஒரு புகையை பிடிப்பாங்க அந்த புகை மணக்கும் சொல்றாங்க ராத்திரிக்கு அந்த புகையை இட்டவங்க எங்களோட தொழுவிக்கு வராதிங்க இஷா தொழுவிக்கு வராதிங்க எங்களோட வந்துடாதீங்க

சீட்டு போட்டு ஒரு மனைவிக்கு சான்ஸ் கொடுப்பாங்க அந்த சீட்டு போடப்படுற நேரம் அன்னைக்கு வர்ற பேர் ஆயிஷா எல்லாம் நல்லா தேர்ந்தெடுத்து கொடுத்தான் ஆயிஷா நாய் என்ன செய்யறாங்க பாருங்க நீங்க கல்யாண வீட்டுக்கு போவீங்க பாருங்க அப்படி ரெடி ஆகுறாங்க என்ன அது வந்து இஜாப் சட்டத்துக்கு பிறகு உள்ள காலம் அதனால முழுக்க கருப்புலேயே கொடுத்துருவாங்க மறைஞ்சிருவாங்க வெளியேக்கு அந்த ஹதீஸ்ல தெளிவா வருது ஹவுதஜ் என்று ஒரு பொட்டி அந்த பொட்டியில ஹிஜாபுக்கு பிறகுனால உமாஹத்துல் முஃமின்கள் அந்த பொட்டியில வைப்பாங்க அந்த பொட்டி இப்படி எல்லாரும் தூக்கி ஒட்டகத்துல வச்சிருவாங்க ஒட்டகத்துல இருந்து எங்கேயாவது இறங்கணும்னா பொட்டியை தூக்கி வைப்பாங்க இது பேர் ஹவுதஜ் ஹவுதஜ்ல தான் ஆயிஷா நாய் போவாங்க ஏன்னா ஹிஜாபுக்கு பிறகு டோட்டலா மறைச்சிரும் மறைக்கணும்னா ஒரு பொட்டிக்குள்ள இருந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா நிக்கலாமா இல்லையா

எப்படி கேக்குறாங்க எனக்கு வந்து அது கொஞ்சம் தரலாமா திருப்பி வந்து தர்றேன் எங்க போருக்கு போற நேரம் எதுக்குமா அந்த மாதிரி மாநில கேட்டுக்கிட்டா அங்க இரவு கழிக்கிற நேரம் பெருமானாருக்கு தன் அழகாக இருக்கணும் தன் அழகாக இருக்கணும் அல்லாவுடைய நல்லடியார்களே எத்தனை வயசு ஆயிஷா அவர்களுக்கு தன்னுடைய கணவரோடு எப்படி வாழணும் என்ற சிக்கை அல்லாஹ் கொடுத்து வைத்திருந்தார் அல்லாவுடைய நல்லடியார்கள் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை ஏன் எமெரிக்கா போன்ற ஐரோப்பாவில் சில நாடுகளிலே திருமணமே வேணாம் ஒதுக்கி விட்டார் ஏன் வேணாம் என்றாங்க பொருந்து போகுது இல்லையே எங்களால் வாழ முடியலையே எப்ப பார்த்தாலும் சண்டை பிடிக்கிறோமே அதனால் நாம வேணாம் என்று ஒதுக்கி பாத்தீங்கன்னா ஆனால் திருமணம் போகுது என்ன ரீசன் கேட்டீங்கன்னா பெண்களாக நீங்க உடுக்கணும் எங்க உடுக்கணும் என்பதுதான் பிரச்சனை எங்க அழகுப்படுத்த பிரச்சனை அழகு சாதனங்கள் பயன்படுத்த வேணாம் இஸ்லாம் சொல்லல அழகை இருக்கேன்னு சொல்ல வேணாம் சொல்லல உங்க வீட்டுக்குள்ள அழகா இருக்கே வர தபர் ரோஜில் தபர் ரோஜில் ஜாகிலியத்தில் உலா ஜாகிலியத்து பெண்கள் சுத்தி திரிந்தது போன்று சுத்தி திரியாதீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால ஏன்னா உங்களோட என் கையில சாக்கல ஒரு ரெண்டு கோடி சல்லி இருக்குன்னு வைங்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நான் சுத்தி திரிஞ்சேன்னு வைங்க என்ன சொல்லுவீங்க எந்த டைம்ல பத்து மணிக்கு சரி இப்ப பகல் ரெண்டு மணி கூட சுத்தி திரிச்சா கூட பாதுகாப்பு நிக்கிறீங்களா நாலு பேர் பக்கத்துல வச்சிருக்கேன் என்ன ஷாக்குல ரெண்டு கூட்டு இருக்குது எவனாவது வந்து உங்களை அடிச்சுட்டு போனா எடுத்துட்டு போனா பெண்கள் இஸ்லாம் சொல்லுது இது ரெண்டு கோடி உங்க கருவுக்கு விலை இல்லை உங்க வாழ்க்கை நீங்க அந்த பிள்ளையோட வாழ ஆரம்பிச்சிருவீங்க